உச்சக்கட்ட சிக்கலில் ஜனநாயகன் படத்தில் பதினான்கு காட்சிகளுக்கு வெட்டு, அடுக்கடுக்காக குற்றம் சாட்டிய சென்சார் போர்டு. விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படத்திற்கு யு அண்ட் ஏ சான்றிதழ் வழங்குமாறு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து மத்திய தணிக்கை வாரியம் மேல்முறையீடு செய்துள்ளது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் அருள்முருகன் ஆகியோரின் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது நீதிபதிகள் தணிக்கை வாரியத்திடம் பல்வேறு முக்கிய கேள்விகளை எழுப்பினர். ஜனநாயகன் படத்தை பார்த்து முடிவெடுத்தது யார்? படத்தை நிறுத்தி வைக்க சொன்னது மும்பை தலைமை அலுவலகமா அல்லது மண்டல அலுவலகமா? மண்டல அதிகாரி இந்த படத்தை பார்த்தாரா? சட்டப்படி படத்தை பார்த்து ஆய்வு செய்ய யாருக்கு அதிகாரம் உள்ளது போன்ற பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. மண்டல அலுவலகத்தில் புகார் எழுந்தால் மும்பை தலைமை அலுவலகம் இறுதி முடிவெடுக்க அதிகாரம் உண்டு. படத்தில் பதினான்கு இடங்களில் வெட்டுக்கள் பரிந்துரைக்கப்பட்டது இறுதி முடிவு அல்ல என்றும் தணிக்கை வாரியம் தரப்பில் வாதிடப்பட்டது. ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்பதை காரணம் காட்டி சட்ட நடைமுறைகளில் இருந்து எப்படி விலக்கு அல்லது நிவாரணம் கோர முடியும் என தணிக்கை வாரியம் கேள்வி எழுப்பியது. விசாரணையின் போது நீதிபதிகள் ஒரு முக்கிய கருத்தை பதிவு செய்தனர். முறையான தணிக்கை சான்றிதழை பெறாமல் ஒரு படத்தின் வெளியீட்டு தேதியை தயாரிப்பு நிறுவனம் தானாகவே முடிவு செய்ய முடியாது என்று நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். தமிழ் சினிமாவில் தணிக்கை தொடர்பாக பல சிக்கல்கள் இதற்கு முன்பு வந்திருந்தாலும் தணிக்கை வாரியமே ஒரு உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு சென்றிருப்பது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகின்றது. இந்த படத்தில் அரசியல் ரீதியான காட்சிகள் மற்றும் வசனங்கள் அதிகம் இருப்பதாக கருதப்படுவதால் இந்த வழக்கின் தீர்ப்பு சினிமா மற்றும் அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.